ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா எங்களோட மதிய ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். இப்போ இன்றைக்கி லஞ்சுக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னா பலாக்கா பிரியாணி தான் செய்ய போகிறேன். இது வந்து நான் சாப்பிட்டதே இல்லை, இன்றைக்கி தான் வந்து ட்ரை பண்ண போகிறேன். நான் கடைக்கு போயிருந்தப்போ வந்து பலாக்கா வந்து பார்த்தேன். ஸோ வந்து செய்யலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து என்ன பண்ண, தோலெல்லாம் வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக வந்து அரைஞ்சிட்டு இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி வடைச்சட்டியில் வந்து அதை நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு இதுக்கு வந்து தேவையானது எப்பயும் போல் பிரியாணிக்கு செய்கிற மாதிரி தான் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, புதினா, கொத்தமல்லி இது தான் தேவை. எல்லாமே நான் முன்னாடியே வந்து அரிஞ்சு வச்சுட்டேன். இப்போ வந்து இதை வந்து வணக்கி விட்டு நம்ம வந்து தாளிச்சுக்கணும். இந்த பிரியாணி வந்து நான் சாப்பிட்டதே இல்லை. இருபத்தி ஆறு வருஷம் ஆச்சு. இன்றைக்கி தான் வந்து இது சாப்பிட்ணுன்னு நிறைய பார்த்துருக்கேன் வீடியோஸ்லலாம். ஸோ இன்றைக்கி வந்து செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வந்து இன்றைக்கி ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து எப்படி செய்கிறேன்னா, ஒரு குக்கரில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ இதெல்லாம் வந்து போட்டுட்டு வெங்காயம் வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, புதினா, கொத்தமல்லி, கொஞ்சம் தயிர் இதெல்லாம் வந்து போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். தேவையான மசாலாக்கள்லாம் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் வந்து நல்லா போட்டு ஃப்ரை பண்ணிக்கிறேன். இதை வந்து நல்லா வணக்கி விட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த வணக்கின காயையும் பலாக்காவையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டு கடைசியாக நெய் கொஞ்சம் ஊற்றிட்டு குக்கரை வந்து மூடி வச்சிடணும். அரிசி போட்டு நல்லா கலந்து விட்டு கொதிக்க வச்சு விசில் விட்டுக்கலாம். ஒரு மூணு நாலு விசில் விட்டால் போதும், கரெக்டாக இருக்கும். இதை வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பிட்டு சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. அந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணனால அந்த பலாக்காவோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட வந்து சைடிஷாக வந்து நான் வந்து வெங்காய பச்சடி வச்சு சாப்பிட்டேன். நீங்கள் வந்து கத்திரிக்காய் ஃப்ரை, உருளைக்கிழங்கு ஃப்ரை எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இந்த காய் அரியிறப்ப மட்டும் கையில் வந்து நல்லா தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு வெட்டினிங்கன்னா உங்களுக்கு அந்த பிசு பிசுன்னு ஒட்டும். அந்த காயில் இருக்க அந்த பால் வந்து பிசு பிசுன்னு ஒட்டும். கையில் வந்து நல்லா தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கத்தி வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த காயை வந்து கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.